திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடல் 155 இடம் பார்த்து திருச்செங்கோடு தலத்தில் பாடியிருக்காரு.
திருப்புகழ் 155.
இதற்கான சந்தம் தனந்தாத் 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 தனத்தம் தனதானா.
தனந்தாத் தனந்தாத் தாத் தாத் தனதாத் தனத்தம் தனது.
இடம் பார்த்து இடம் பார்த்து இதம் கேட்டு இறந்தேற்று இணங்கா பசி பொங்கி அனல் மூழ்கி இருங்காற்று இருங்கார்க்கு இரும்பார்க்கு நெஞ்சார்க்கு இரங்கார்க்கு இயல் தன் தமிழ்நூலின் உடம்பாட்டுடன் பாட்டு இயம்பா தயங்கா துளங்கா திடம் புன் கவி பாடி ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்றேத்து உறும்பால் குணக்கு அன்புறலாமோ.
துடன் கவிபாடி புரளாமோ
கடம்தோள் கடம் தோற்ற அறிந்தாட்கு அரும் தாட்கள் அணைந்தாட்கு அணித்தின் புயம் ஈவாய்.
அடித்திரன் புயமீவாய்
கரும்போர்க்கு அரும்போர் குளம் காட்டி கண்டு ஏத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா.
போர்க்கு குளங்காட்டி கண்டேத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா.
அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அழிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உணர்க்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு குலைந்தோர்க்கு இணைந்தோர்க்கு அளந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே.
அமைந்தோர்க்கு உனக்கு இலோர்க்கு கலந்தோர்க்கு அறிந்தோர்க்கு கழிக்கும்
இடம் பார்த்து இடம் பார்த்து இதம் கேட்டு இறந்தேற்று இணங்கா பசி பொங்கி அனல் மூழ்கி இரும் காற்று இருங்கார்க்கு இரும்பார்க்கு நெஞ்சார்க்கு இறங்கார்க்கு இயல் தன் தமிழ்நூலின் உடம்பாட்டுடன் பாட்டு இயம்பா தயங்கா துளங்கா திடம் புன் கவி பாடி ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்று ஏத்து உறும்பால் குணக்கு அன்புறலாமோ.
கவிபாடி ஒதுங்கா பதுங்கா குணங்கள்
கடம்தோள் கடம் தோற்ற அறிந்தாட்கு அருந்தாட்கள் அணைந்தாட்கு அணிந்தின் புயம் ஈவாய். கரும்போர்க்கு அரும்போர் குளம் காட்டி கண்டு ஏத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா. அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அழிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உனக்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு குலைந்தோர்க்கு இணைந்தோர்க்கு அளந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே, அழிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே.
அளிக்கும் பெருமாளே.
பார்த்தீங்களா, எவ்வளோ எவ்வளோ கஷ்டமான ராகம் இருந்தும் நம்ம அந்த திருப்புகழை நம்ம பாடணும். முருகப்பெருமான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற நம்மளுக்கு வலிமையான வாழ்க்கை புகழ். இந்த நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வாழற வாழ்க்கை நல்ல புகழாக அமையணும்னா நம்ம திருப்புகழை பாடணும். எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்ச, இப்போ ஒரு நோய் தீர்றதுக்கு எவ்வளோ கசப்பான மருந்து குடிக்கிறோம், அதை மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய இருக்கிற கஷ்டங்கள்லாம் தொலைகிறதுக்கு இந்த திருப்புகழை பாடினோம்னா எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பாதை அருமையாக ஆக்கி விட்டுருவார். எவரிடம் போனால் பணம் கிடைக்கும்? இதற்கான சொல்விளக்கம். எவரிடம் போனால் பணம் கிடைக்கும் என்று தக்க இடம் பார்த்து இடம் பார்த்து இதமான மொழிகளை அவர்கள் கேட்கும்படி சொல்லி இரத்தல் தொழிலை மேற்கொண்டு.
என்று தக்க இடம் பார்த்து இதமான மொழிகளை அவர்களுக்கு கேட்கும்படி சொல்லி இறகுதல் மேற்கொண்டு.
நம்மளாண்ட வந்து பிச்சை எடுக்கிறவங்க என்ன, அம்மா தாயே, அந்த அந்த சொல்லு கேட்கும்போதே நமக்கு வயிற்ற கலக்கும். ஐயோ குழந்தை எவ்வளோ இறக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மனம் இறங்குவோம். அந்த மாதிரி அவங்க அது கூட ஒரு இதுவெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்களாம். அது சொல்கிறார். அத்தொழிலில் இணங்கி மனம் பொருந்தி பசி ஆகிய பொங்கி எழுகின்ற நெருப்பில் மூழ்கி. சொல்லுவாங்க, வயிறு எரியுது, ஒரு அரை மணி கழுவி வச்சா வெந்துடும். பசி பிணி அப்படியே அந்த பிணி பசி பிணின்னு சொல்லிட்டாங்க. அழிந்து போகும் காலத்தில் கூட உள்ளம் நல்ல நிலை பெறாதவரிடம், இரும்பு போன்ற கடினமான மனத்தவரிடம், இரக்கம் இல்லாதவரிடம் தகுதி பெற்றுள்ள குளிர்ந்த tamil நூல்களில் ஒருமைப்பட்ட மனத்துடன் பாட்டுக்களை அமைத்து வாட்டமுற்று மனம் கலங்கி ஆனாலும் திடத்துடன் புனையப்பட்ட புன்மையான பாடல்களை பாடி.
இரும்பு போன்ற குளிர்ந்த tamil மனத்துடன் பாட்டுகளை அமைத்து வாட்டமுற்ற மனம் ஆனாலும் திடத்துடன் புனையப்பட்ட உண்மையான பாடல்களை
புலவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதுக்கான எப்படியெல்லாம் புகழ முடியுமோ அதுக்கான பாடல்கள்லாம் எழுதி எடுத்துன்னு போய் அப்படியே அந்த இரும்பு மனம் படைச்சவனாண்ட பாடுவாங்க. 10 பைசா பிரயோஜனம் இருக்காது. அச்சமுற்று ஒதுங்கி மனம் வருந்தி பதுங்கியும் போய் தான் பாடிய பாடல்களை சொல்லி புகழும் இயல்பினை கொண்ட குணத்துக்கு நான் ஆசை வைக்கலாமோ. அந்த மாதிரி அவன் எதிரில் போய் நின்றுங்கன்னு நான் கூனி குறுகின்னு பாடிக்கின்னு கொடுப்பானோ கொடுக்க மாட்டானோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான இயல்பினை எனக்கு அந்த மாதிரியான ஒரு நிலையை உண்டாக்கிடாத முருகா, நான் ஆசை வைக்கலாமோ அந்த மாதிரியான எண்ணம் எனக்கு கொடுத்துடாத.
மனத்தை அறகுறையாக மனசு நிலைமை
மத யானை காட்டில் எதிர்பட ஆபத்தை உணர்ந்த
கொண்டவளாய் உன்னுடைய மேன்மை பொருந்திய திருவடி யானை இணைந்த
கொண்டவளாய் உன்னுடைய மேன்மை பொருந்திய திருவடிகளை அணைந்த வள்ளிக்கு அழகிய வலிமையான திருப்புயங்களை தந்தவனே.
வலிமையான திருப்புயங்களை
அந்த அம்மா வள்ளி என்ன பண்ணுறாங்க,
மலையாள தட்டின்னு வருது.
முருகப்பெருமானை பார்த்த உடனே வயசானவராக வந்து நின்ன உடனே அவரை பார்த்துட்டு இவங்க ஓடுவாங்க, பயந்து ஓடுவாங்க.
பிள்ளையார் இல்லை, யானையை பார்த்து
அப்போ முருகர் என்ன பண்ணுவார், ஐயோ இந்த பொண்ணு என்னை கட்டிக்க மாட்டேன்தே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை மறந்துட்டு வந்துட்டோமே, அண்ணனை நினச்சாதான் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை வழிபாடு பண்ணுவார்.
பிள்ளையார்
விநாயகரை வழிபாடு பட்ட உடனே எதிர்க்க யானையாக மத யானை மாதிரி வருவார்.
திறந்து அவர் எதிர வருவார்.
அந்த மத யானை காட்டில் எதிர்பட்ட ஆபத்தை உணர்ந்து கொண்டவளாய் உன்னுடைய மேன்மை பொருந்திய திருவடிகளை அணைந்த வள்ளிக்கு அழகிய வலிமையான திருப்புயங்களை தந்தவனே. அந்த அம்மா ஓடி வந்து ஐயோ பெரியவரே என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி வந்து கட்டிப்பாங்க.
அப்போ வச்சு
என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு போனேன்ல அப்படின்வார். அந்த மாதிரி அவ்வளோ அருமையாக அதை சொல்கிறாரு. கரும்பு வில்லை உடைய மன்மதனுக்கு அரிய போராக நெற்றிக்கண்ணை காட்டிய சிவபெருமான் கண்டு போற்றும் திருச்செங்கோட்டில் விளங்கி நிற்கும் ஒளி வீசும் வேலனே.
பெரிய போராக நெற்றிக்கண்ணை காட்டிய பெருமானின் கண்டு திருச்செங்கோடு விளங்கியிருக்கும் ஒளி வீசும் வேலனே.
இந்த திருச்செங்கோட்டில் அந்த தலத்து சிவபெருமானை நினச்சாலே யாரெல்லாம் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து வாழறதுக்கான நல்ல நல்ல காலம் பிறக்கும். அதாவது சிவபெருமானும் அம்பாளும் ரெண்டு பேரும் சரிபாகமாக நிற்பாங்க. அம்பாளை இடபாகத்தில் அப்படியே ஆணும் பெண்ணுமா நிற்பாங்க.
அர்த்தநாரீஸ்வரர் அடுத்து
அதுதான் திருச்செங்கோடு. ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிறது திருச்செங்கோடு. எப்படியா வந்தவங்களும் பிரிஞ்சவங்கெல்லாம் திருச்செங்கோட்டு சிவபெருமானை வழிபாடு பண்ணாங்கன்னா சேர்ந்துருப்பாங்க.
ஒன்று
அங்கே இருக்கிற முருகப்பெருமான் எப்படி இருப்பார்? விளங்கி ஒளி வீசும் வேலனே.
உன்னை அடைக்கலமாக அடைந்தவர்க்கும் உனக்காக உருகி மெலிந்தவர்களுக்கும் உன்னிடம் கருணை உள்ளம் கொண்டவர்களுக்கும் மன அமைதி கொண்டவர்களுக்கும் பக்தியால் உள்ளம் நெகிழ்ந்தவர்களுக்கும், உன்னாண்ட யாரெல்லாம் எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உண்பதற்கு ஒன்றும் இல்லாதவராகிய அலைகின்றவர்களுக்கும் நிலை குலைந்து நிற்பவர்களுக்கும் கவலை உற்று வருந்துபவர்களுக்கும் துன்பமுற்றவர்களுக்கும் ஞானிகளுக்கும் திருவருள் பாலிக்கும் பெருமாளே.
வெளிந்தவர்களுக்கும் கொண்டவர்களுக்கும் அமைதி கொண்டவர்களுக்கும் பக்தியால் உள்ளம் நெகிழ்ந்தவர்களுக்கும் நிற்பவர்களுக்கும் கவலை உற்று வருந்துபவர்களுக்கும் துன்பமுற்றவர்களுக்கும் ஞானிகளுக்கும் திருவருள் பாலிக்கும் பெருமாளே.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலிமி பூமிசை எண்ணம்பாலிக்குமாறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. அப்படி அனைவருக்கும் அவங்களுடைய துன்பம் துயரங்கள்லாம் நீங்கி அவங்களுக்கு வறுமைன்றது இருக்கக்கூடாது, பசின்றது இருக்கக்கூடாது, அவங்களுக்கு கஷ்டம்ன்றது இருக்கக்கூடாதுன்னு அருமையான பாட்டுங்க.
வறுமை, பசி, பிணி, துன்பம்.
ரொம்ப பெரிய பாட்டாகுதே கஷ்டமாகுதேன்னு பார்த்த அருமையான பாட்டு. நம்மளுக்கு வயிறு வாடாமல் அன்னம் பாலிக்கக்கூடியவர். இப்போ நான் பாடின 4 வரி வந்து திருநாவுக்கரசர் அருளி செய்த அன்னம்பாலிக்கும் பதிகம்.
திருநாவுக்கரசர்
இந்த அன்னம்பாலிக்கும் பதிகம் பாடினா யார் வீட்லேயும் சோத்து பானையில் சோறு இல்லைன்ற கவலையே இருக்காது. இறைவன் நம்மளுக்கு அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கு இப்பயே ரெடி பண்ணி கொடுத்துருவார். அந்த மாதிரி இந்த பாடல் அருமையான உண்பதற்கு ஒன்றும் இல்லாதவராகி அலைகின்றவர்களுக்கும் நிலை குலைந்து நிற்பவர்களுக்கும் கவலை உற்று வருந்துபவர்களுக்கும் துன்பமுற்றவர்களுக்கும் ஞானிகளுக்கும் திருவருள் பாலிக்கும் பெருமாளே.
அலைகின்றவர்களுக்கும் நிலை குலைந்து நிற்பவர்களுக்கும் உற்று வருந்துபவர்களுக்கும் துன்புற்றவர்களுக்கும் ஞானிகளுக்கும் திருவருள் பாலிக்கும் பெருமாளே.
இதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய வேலையே இல்லை.
அதற்கு
எல்லாருக்கும் கஷ்டங்கள் தீரணும், முருகப்பெருமான் வந்து துணை செய்யணும்னு அருமையாக சொல்லிட்டார். உன் மேலே பக்தி கொண்டவங்க, உன் மேலே பாசமாக இருக்கிறவங்க, உன்னை வணங்குறவங்க அனைவருக்கும் நீங்கள் கருணை காட்டணும் அப்படின்னுட்டு அருமையான திருச்செங்கோட்டு தல திருப்புகழ்.
திருப்புகழ் அருணகிரிநாதர்
யாரெல்லாம் பசி பணம் இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இந்த பாடலை விடாது பாடுங்க. விடாது பாடி செல்வ செழிப்பை அடைங்க. நான் இப்படி இருந்தேன், 48 நாள் இதை விடாமல் பாடினேன், எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்தது, இப்போ நான் நல்ல வசதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் அருமையாக முருகப்பெருமான அருணகிரிநாதர் கேட்டுக்கிறார். இந்த மாதிரி துன்பத்தில் இருக்கிறவங்களாம் நீ உடனே தீர்க்கணும்னு சொல்லிட்டு அவருடைய வாக்கு பொய்யாகுமா? வாங்க இப்போ நம்ம சேர்த்து எழுதுன பாடலாம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கலை, ஆகையினால குறையெல்லாம் பார்க்காதீங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை சொல்ல வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ சேர்த்து.
இடம் பார்த்திடம் பார்த்திதங்கேட்டிரந்தேற் றிணங்கா பசி பொங்கனல் மூழ்கி இருங்காற் கிருங்கார்க் கிரும்பார்க் குணெஞ்சார்க் கிறங்கார்க்கியற்றன் tamil நூலின் உடன்பாட்டுடன் பாட்டியம்பாத்தயங்கா துளங்காத்திடப்புண் கவி பாடி ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்றே துரும்பார் குணக்கண் புரளாமோ.
நெஞ்சார்க்கு இருந்தார்க்கு கடந்தோ
கடந்தோற் கடந்தோற்றறிந்தாட் கருந்தாட் கனைந்தாட் கணித்தின் புயமேவாய் கரும்போர் கரும்போர் குளம் காட்டி கண்டே திருச்செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா.
நிற்கும் கதிர்வே
அடைந்தோர் குணந்தோர் கலிந்தோர் கமைந்தோர் கவிழ்ந்தோர் குணற்கொன்றிலதாகி அலைந்தோர் குலைந்தோர் கிணைந்தோர் கலந்தோர் கரிந்தோர் கலிக்கும் பெருமாளே கரிந்தோர் கலிக்கும் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அருமையான திருப்புகழ். இதை தினந்தோறும் பாடுங்க, இதில் இல்லாததே இல்லை. பா, என்ன ஒரு நம்மளுடைய துன்பம் தொல்லையெல்லாம் போயிடுச்சுன்னு நினச்சிங்க. இன்னைக்கு சஷ்டி, இன்னையிலேருந்து ஆரம்பித்து விடாது தினம் என்னால் முடியும் விளக்கேற்றுங்க. இல்லை முருகப்பெருமான தினம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழை பாடுங்க. பாடி உங்களுக்கு இந்த 48 நாளில் என்ன நன்மை நடக்குதுன்னு பாருங்கள். அட நம்மளுக்கும் முருகருக்கும் ஒரு டெஸ்ட் வச்சுப்போமே, என்னுடைய வாழ்க்கை வளம் பெறணும் முருகா, கசப்பான மருந்து குடித்தாதான் நோய் தீரும். இந்த வளமான திருப்புகழை பாடி நம்மளுடைய வாழ்வு வளம் பெற அருணகிரிநாதர் அருளி செய்திருக்காரு.
அருளி செய்த
இதையெல்லாம் பாடி நல்ல வாழ்வு மலர முருகப்பெருமானிடம் கேளுங்க.
நம்பி திருவுருவ
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.